குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு வக்கு இல்லை பயந்து போகிறோம் கடவுளை தேடி ஓடி போறியா இருக்கிற இடத்துலேருந்து எவன் சாதிக்கிறானோ அவன் தான் சாமர்த்தியசாலி ஓடி போய் சாதிக்கணுன்றவனால் சாமர்த்தியசாலியில் பயம் அவனுக்கு குடும்பத்தை ஒரு கையில் பிடிக்கணும் கடவுளை ஒரு கையில் பிடிக்கணும் எல்லா குடும்பத்துலேயும் நமக்கு வயசானவொன்னே பிள்ளைங்க நம்மளை கேட்டில் வெளியே வச்சுருவாங்க உள்ளே சேர்க்க மாட்டாங்க ஊட்டூரில் இல்லை எல்லாருக்கும் அந்த கதி தானே உலகமே அதுதானே அப்போ தள்ளாட்டம் வரும் தள்ளாட்ட வரும்போது அப்போ வரும் நமக்கு எண்ணம் அது வரைக்கும் நம்ம சம்பாதிக்கிறோம் ஊடு நம்ம பேச்சு கேட்குது எல்லாம் கேட்குது நான் தான் பெரிய ஆள்னு வீட்டில் இருப்போம் நமக்கு வயசாகி பாக்கெட்டில் பணமும் போய் மனத்தில் பலமும் போச்சுன்னா உள்ளே வெளியே உட்கார வைப்பாங்க வெளியே உட்காரும் போது இவ்வளோ சம்பாரிச்சேன் உள்ளே போட்டேன் பிள்ளைங்களை காப்பாற்றினேன் இப்போ இது கதி என்னான்னு தெரியலேன்னு நினைக்கிறப்பார் அப்போ ரெண்டு கையில் கடவுளை பிடிச்சிடணும் ஓடா யாரும் ஆனால் எனக்கு கடவுளுக்கு ரெண்டான்ற எண்ணம் வரும் அது பழகுனா தான் வரும் அப்போ திடீர்னு வராது அதுக்காக தான் இதை பண்ணுங்கன்றது கடவுள் கிட்ட போனா என்னமோ கடங்காரம் கிட்ட போய் நிக்க